கல்கி அவர்களின் சோலைமலை இளவரசி அத்தியாயம் மாலை வருகிறேன் நீண்ட நேரம் வரையில் இளவரசன் நினைவே இல்லாமல் தூங்கினான் நேரம் ஆக ஆக தூக்கத்தில் கனவுகள் தோன்ற ஆரம்பித்தன சில சமயம் இன்ப கனவுகள் கண்டபோது தூங்குகின்ற முகத்தில் புன்னகை மலர்ந்தது வேறு சில சமயம் பயங்கரமான கனவுகள் தோன்றி அவன் சுந்தர முகத்தை விகாரப்படுத்தின கடைசியில் வேட்டை நாய் ஒன்று தன்னுடைய கடிப்பதாக கனவு கண்டு தேவன் அலறி அடித்துக் கொண்டு எழுந்தான் அவன் எதிரே வேட்டை நாய் எதுவும் இல்லை மலை இளவரசிதான் நின்று நின்றதோடு நின்றதோடல்லாமல் முல்லை முட்டுகளை ஒத்த அவளுடைய அழகிய பற்கள் வெளியே தெரியும்படி சத்தமே இல்லாமல் சிரித்துக் கொண்டும் இருந்தாள் சற்று நிதானித்து யோசித்ததும் இளவரசனுக்கு தன்னுடைய நிலைமை இன்னதென்று ஞாபகம் வந்தது இளவரசையின் தோற்றத்தையும் அவளுடைய கையில் வைத்திருந்த காம்பையும் கவனித்துவிட்டு அவன் அந்த செடியின் காம்பினால் தன் மூக்கை நெருடி உறக்கத்திலிருந்து எழுப்பியிருக்க வேண்டும் என்று ஊகித்து கொண்டான் ஐயா கும்புகர்ணன் என்று ராமாயண கதையிலே கேட்டிருக்கிறேன் இப்போதுதான் முதன் முதலாக நேரிலே பார்த்தேன் உம்மை போல் மூஞ்சியை நான் இத்தனை நாளும் கண்டதே இல்லை எத்தனை நேரம் உம்மை எழுப்புவது அதுவும் பட்ட பகலில் இப்படியா தூங்குவார்கள் என்றார் இளவரசி அம்மனியே நேற்று இரவு முப்பது நாழிகை நேரத்தில் ஒரு கண நேரம் கூட நான் கண்ணை கொட்டவில்லை அதை நினைவில் வைத்துக் கொண்டால் என்னை இப்படி நீ ஏசமாட்டாய் போனால் போகட்டும் எதற்காக என்னை எழுப்பினாய் ஏதாவது விசேஷம் உண்டா இப்பொழுதே நான் போய்விட வேண்டுமா சூரியன் மலைவாயில் விழுந்ததும் கிளம்பலாம் என்று பார்த்தேன் என்றான் உலகநாதன் இப்போதே சொல்லவில்லை நான் இருட்டிய பிறகு புறப்பட்டாலே போதும் காலையில் கூட ஒன்றும் நீர் சாப்பிடவில்லையே நேரம் ரொம்ப ஆகிவிட்டதே என்றுதான் எழுப்பினேன் உமக்கு பசிக்கவில்லையா ஒருவேளை பசியா வரம் வாங்கி வந்திருக்கிறீரா என்றால் மாணிக்கவல்லி அப்போதுதான் உலகநாதத்தேவனுக்கு நிலைமை நன்றாக ஞாபகத்துக்கு வந்தது வயிற்றுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய பள்ளம் அதை மேலும் மேலும் ஆழமாக யாரோ தோண்டி எடுத்து கொண்டிருப்பது போலவும் தோன்றியது பசியா வரம் வாங்கிய பாக்கியசாலி அல்ல நான் அசாத்தியமாக பசிக்கத்தான் செய்கிறது தூங்குகிறவனை எழுப்பி பசியை நினைவூட்டியதனால் ஆவது என்ன சாப்பாட்டுக்கு ஏதாவது வழி சொன்னால் அல்லவா தேவலை சற்று நேரம் இப்படியே பசிக்கு ஒன்றும் உன்னையே சாப்பிட்டாலும் சாப்பிட்டு விடுவேன் கும்பகர்ணன் அப்படித்தான் தூங்கி எழுந்ததும் மனிதர்களையும் மிருகங்களையும் அப்படியே விழுங்கி பசித்திருந்தானாம் தெரியுமல்லவா என்றான் உலகநாதன் மாணிக்கவல்லி அதை கேட்டு இளநகை புரிந்து கொண்டே அப்படியெல்லாம் நீ செய்ய வேண்டியதில்லை உமக்கு சாப்பாடு வந்திருக்கிறது என்றார் இளவரசி நோக்கிய திசையை உலகநாத தேவனும் தட்டிலே சாப்பாடும் வைத்திருப்பது தெரிந்தது அவ்வளவுதான் இளவரசன் ஒரு கணத்தில் குதித்து எழுந்து முகத்தையும் கழுவிக்கொண்டு சாப்பாட்டு தட்டை தனக்கு அருகில் இழுத்து கொண்டான் அதிலிருந்து அரைப்படி அரிசிச்சோறு கரிவகைகள் அதிரசம் பணியாரம் முதலியவற்றை எல்லாம் தீர்த்து தட்டையும் காலி செய்தான் தனக்கு செய்த பெண் தெய்வத்தை நன்றியுடன் உணவை விழுங்கினான் இளவரசையோ அவன் ஆர்வத்துடன் உணவருந்தும் காட்சியை அழங்காத உற்சாகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அந்த காட்சியில் அதற்கு முன் என்றும் அறியாத மகிழ்ச்சி அவளுக்கு உண்டாகி கொண்டிருந்தது மாணிக்கவள்ளிக்கு நினைவு தெரிந்த காலம் முதல் இன்று வரையில் அவளுக்கு மற்றவர்கள் பணிவிடை செய்துதான் வழக்கமாயிருந்தது தான் இன்னொருவருக்கு ஏதேனும் உதவி செய்வதில் எத்தகைய இன்பம் இருக்கிறது என்பதை இதுவரை அவள் அறிந்ததே இல்லை இன்றுதான் முதன் முதலாக அவள் பிறருக்கு தொண்டு புரிந்து அவர்களுடைய கஷ்டத்தை போக்குவதில் ஏற்படும் சந்தோஷத்தை அறிந்து அனுபவித்தாள் உள்ள கிளர்ச்சி அவளுடைய முகத்துக்கு ஒரு புதிய சோபையை கொடுத்திருந்தது இளவரசன் உணவருந்தி விட்டு கை கழுவி முடிந்ததும் போதுமா இன்னும் ஏதாவது வேண்டுமா என்று மாணிக்கவள்ளி கேட்டாள் இனிமேல் வேண்டியது உன்னுடைய தயவு ஒன்று மட்டும்தான் எனக்கு அடைக்கலம் அளித்து உயிரையும் கொடுத்தாயே உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் எந்த விதத்தில் என் நன்றியை செலுத்தப் போகிறேன் என்றான் உலகநாதன் இவ்விடம் நீர் வந்தது போலவே ஒருவரும் அறியாதபடி திரும்பி போய் சேர்ந்தால் அதுதான் எனக்கு நீர் செய்யும் பிரதி உபகாரம் என்றால் மாணிக்கவல்லி அந்த உபகாரம் அவசியம் செய்கிறேன் அம்மணி என் உடலில் இப்போது தெம்பு இருக்கிறது இடுப்பிலே கத்தி இருக்கிறது அப்புறம் சோலைமலை முருக கடவுளும் இருக்கிறார் இப்போதே வேணுமானாலும் கிளம்பி விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு எழுந்தான் வேண்டாம் இப்போது போனால் யாராவது கவனிப்பார்கள் ஏதாவது தொல்லை ஏற்படலாம் முதலில் சொன்னபடி உடனே புறப்பட்டால் போதும் என்றால் இளவரசி அப்படியே ஆகட்டும் இருட்டிய பிறகு ஒரு நொடி பொழுது கூட இங்கே நான் நிற்க மாட்டேன் நான் மறுபடியும் வருவேன் என்று எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்க வேண்டாம் தெரிகிறதா நன்றாய் தெரிகிறது அந்த உத்தேசமே எனக்கு கிடையாது அதிர்ஷ்ட தேவதையின் கருணை இரண்டு தடவை கிடைத்து விட்டது இன்னொரு தடவையும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா இருட்டியதும் கிளம்பி விடுகிறேன் இல்லை வேண்டாம் ஒருவேளை இன்று சாயங்காலத்துக்குள் அப்பா திரும்பி வந்தாலும் வந்து விடுவார் எல்லாவற்றுக்கும் நான் இன்னொரு தடவை வந்து தகவல் சொல்கிறேன் அதுவரையில் நீர் இங்கேதான் இருக்க வேண்டும் மறுபடி நான் வந்து சொல்லும் வரையில் போகக்கூடாது தெரிகிறதா பெண்களின் சஞ்சல புத்தியை நினைத்து புன்னகை புரிந்த வண்ணம் இளவரசன் ஆகா தெரிகிறது அப்படியானால் கொஞ்சம் சீக்கிரமே வந்துவிடு இன்றைக்கு இரவு நாலு நாழிகைக்கு சந்திரன் உதயமாகும் வழிச்சென்று அடிக்கும் நிலாவில் கோட்டைச் சுவரை தாண்டிச் செல்வது கஷ்டமாயிருக்கும் ஓஹோ நிலா வெளிச்சத்தை நினைத்தால் பயமா இருக்கிறதா, சற்று முன்னால் இடுப்பில் கத்தி இருக்கிறது உயிருக்கு பயமில்லை என்று ஜம்பம் பேசினீரே என்று இளவரசி கேலி செய்தால் ஜம் இல்லி நான் கூறியது உண்மைதான் என் உயிரை பற்றி எனக்கு கவலையே இல்லை என் காரணமாக உனக்கு ஒரு தொந்தரவும் ஏற்பட கூடாதே என்றுதான் கவலைப்படுகிறேன் என்னை பற்றி நீரொன்றும் கவலைப்பட வேண்டாம் நான் சோலைமலை இளவரசி என் தந்தைக்கு செல்லப்பன் என்னை யார் என்ன சொல்ல கிடக்கிறது நான் சீக்கிரமாக வந்தாலும் நேரம் வந்தாலும் நான் வந்த பிறகுதான் நீ போக வேண்டும் இல்லாவிட்டால் இல்லாவிட்டால் என்ன உடனே சங்கிலி தேவனை கூப்பிட்டு உம்மை அவனிடம் ஒப்படைத்து விடுவேன் அவ்வளவு சிரமம் உனக்கு நான் வைக்கவில்லை நீ மறுபடி வருகிற வரையில் இங்கேயே இருப்பேன் ஆனால் சீக்கிரமாக வந்துவிட்டால் ரொம்ப உபகாரமாயிருக்கும் நான் செய்ய வேண்டிய வேலை எவ்வளவோ இருக்கிறது சீக்கிரமாக வருவதற்கு பார்க்கிறேன் ஆனால் நிஜமாகவே உமக்கு பசி தீர்ந்து விட்டதல்லவா நீ சாப்பிடுவதை பார்த்தபோது இன்னும் கொஞ்சம் கொண்டு வரவில்லையே என்று இருந்தது அழகுதான் இப்போது நான் சாப்பிட்டது இன்னும் மூன்று நாளைக்கு போதும் ராத்திரி நிச்சயமாக சாப்பாடு கொண்டு வர வேண்டாம் ஆஹா சோலைமலை இளவரசி உமக்கு சோறு படைக்க பிறந்தவள் என்று எண்ணி இருக்கிறீரோ ஏதோ பசித்திருக்கிறீரே என்று பரிதாபப்பட்டு ஒருவேளை கொண்டு வந்தால் ராத்திரிக்கும் கொண்டு வா என்கிறீரே ஐயையோ நான் அப்படி சொல்லவில்லையே வேண்டாம் என்றுதானே சொன்னேன் வேண்டாம் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்று எனக்கு தெரியாதா கட்டாயம் கொண்டு வா என்றுதான் அர்த்தம் ஆனால் அது முடியாத காரியம் வேண்டாம் அம்மணி வேண்டாம் ராத்திரி எனக்கு ஒன்றும் வேண்டாம் நான் கொண்டு வருவதாக இருந்தால் அல்லவா நீர் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும் இளவரசன் மௌனம் கலகநாஸ்தி என்ற பழமொழியை நினைவு சும்மா இருந்தான் இளவரசியும் போஜன பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சென்றாள் மாணிக்கவல்லி அவ்விடமிருந்து போன பிறகு மாரணேந்தல் இளவரசன் மாலை பொழுதின் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தான் அவ்விதம் அவன் ஆவல் கொள்வதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் இருந்தன உடம்பின் களைப்பு திருந்துவிட்டபடியால் அவன் உடனே புறப்பட்டு செல்ல விரும்பினான் எத்தனையோ அவசர காரியங்கள் அவன் செய்வதற்கு இருந்தன சோலைமலை பிரதேசத்தை அன்று இரவுக்கிரவே எப்படியாவது தாண்டி போய்விட வேண்டும் தூர தூர தேசங்களுக்கு சென்று அங்கங்கே கம்பெனி ஆட்சிக்கு விரோதமாயுள்ள ராஜாக்களையும் நவாப்புகளையும் சந்திக்க வேண்டும் பெரிய படை திரட்டி கொண்டு திரும்பி வர வேண்டும் வியாபாரம் செய்வதற்காக வந்து ராஜ்யங்களை கவர்ந்து கொண்டிருக்கும் வெள்ளை மூஞ்சிகளை நாட்டிலிருந்து துரத்தி எடுக்க வேண்டும் மூட்டை முடிச்சுகளை சுருட்டி எடுத்து கொண்டு அவர்கள் கப்பலேறி ஓடும்படி செய்ய வேண்டும் மாடு இல்லாமலும் குதிரை இல்லாமலும் விடுவதாக சொல்லி தேசமெங்கும் இரும்பு தண்டவாளங்களை போட்டல்லவா அவர்கள் இந்த புராதன தேசத்தை கட்டியாள பார்க்கிறார்கள் இரும்பு கம்பியால் வேலி எடுத்து தேசத்தையே அல்லவா சிறைசாலையாக்க பார்க்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களை துரத்தி அடிப்பதற்கு வடக்கே டில்லி பாதுஷா என்ன மராட்டிய மகாவீரர்கள் என்ன ஜான்சி மகாராணி என்ன பேர் ஆயத்தம் செய்து கொண்டிருப்பதாக அவன் கேள்விப்பட்டிருந்தான் அவர்களோடு தானும் சேர்ந்து கொள்ள வேண்டும் பெரிய படை திரட்டி கொண்டு திரும்பி வந்து தமிழகத்திலிருந்தும் வெள்ளைக்காரர்களை துரத்தி அடிக்க வேண்டும் பிறகு முதற்காரியமாக அவர்கள் போட்ட ரயில் தண்டவாளங்களை எல்லாம் விடுங்கி எரிந்து விட வேண்டும் இப்படியெல்லாம் மாரணேந்தல் இளவரசன் மணக்கோட்டைகள் கட்டிக் கொண்டிருந்தான் அந்த மணக்கோட்டைகளுக்கு இடையிடையே மாரணேந்தல் கோட்டையின் கதி என்ன ஆயிற்றோ தன்னுடைய தாய் தந்தை தம்பி ஆகியவர்கள் என்ன கதியை அடைந்தார்களோ என்ற கவலையும் அவனை பிடுங்கி தின்று கொண்டிருந்தது எனவே சூரியன் எப்போது அஸ்தமிக்கும் என்று அவன் பரபரப்புடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்ததில் வியப்பில்லை அல்லவா அந்த பரபரப்புக்கு இரண்டாவது சிறு காரணம் ஒன்றும் இருக்கத்தான் செய்தது அது இரவு வந்ததும் சோலைமலை இளவரசி அங்கு வருவா என்ற எண்ணம்தான் தான் அந்த கோட்டையை விட்டு போவதற்கு முன்னால் மாணிக்கவல்லியை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம் என்ற நினைவு அவனுக்கு அதுவரையில் அனுபவித்தறியாத ஒரு அதிசயமான உவகை உணர்ச்சியை அளித்துக்கொண்டிருந்தது வேறு விதமாக நடந்திருந்தால் இந்த அபூர்வமான தேச மணந்திருக்கலாம் அல்லவா என்ற எண்ணமும் உதித்தது சோலைமலை ராஜாவை பற்றி அப்படியெல்லாம் தான் வாய் துடுக்காக பேசுகிறாவிட்டால் அந்த பெண்ணுக்கும் தனக்கும் வைபோகமாக கல்யாணம் நடந்திருக்கலாம் அல்லவா ஆனால் தன் பேரில் குற்றம் ஒன்றும் இல்லை சராபுரா மலைக்குறவர் பாசை பேசும் வெள்ளைக்கார சாதியார் அல்லவா அவ்விதம் நடவாமல் போயிற்று தான் கரம் பிடித்து மணந்திருக்க கூடிய பெண்ணிடம் அடைக்கலம் கேட்கும்படியும் அவள் அளித்த ஒருவேளை உணவுக்காக நன்றி செலுத்தும்படியும் நேரிட்டது இவ்விதம் உள்ளம் இப்படியும் ஊசலாட உலகநாதன் ஒவ்வொரு கணமும் ஒரு யுகமாக கழித்து கொண்டு அந்த உட்கார்ந்திருந்தான் கடைசியாக கழியாத நீள் கழிந்தது நாலு பக்கங்களிலும் இருள் சூழ்ந்து வந்தது கோட்டை மதிலுக்கு அப்பால் சோலைமலை சிகரத்தின் உச்சியில் முருகன் கோயில் தீபம் ஒளிர்ந்தது இனி சீக்கிரத்திலேயே சோலைமலை இளவரசி தனக்கு விடை கொடுக்க வந்து விடுவாள் என்ற எண்ணத்தினால் இளவரசனின் நெஞ்சு தடக் தடக் என்று அடித்துக் கொள்ள தொடங்கியது பார்த்து கொண்டிருக்கும் போதே அவனுடைய கண்ணெதிரே தோன்றிய முருகன் கோயில் தீபம் பெரிதாகி கொண்டு வந்தது கிட்டத்தட்ட மாலை வேளையில் உதிக்கும் பூரண சந்திரனுடைய வடிவை அது அடைந்தது சட்டென்று அந்த பூரண சந்திரன் ரயில் வண்டியின் சர்ச் லைட்டாக மாறியது ரயிலும் சர்ச் லைட்டும் அதிவேகமாக அவனை நெருங்கி நெருங்கி வந்தன சர்ச் லைட்டின் உஷ்ணமான வெளிச்சம் அவனுடைய முகத்தில் பளியிரென்று விழுந்து மூடியிருந்த கண்களையும் கூசும்படி செய்தது குமாரலிங்கம் தூக்கி போட்டுக்கொண்டு எழுந்து உட்கார்ந்தான் தான் சோலைமலை இளவரசன் அல்ல என்பதையும் குமாரலிங்கம் என்பதையும் அவன் உணர்வதற்கு சிறிது நேரம் பிடித்தது கடைசியாக அவன் முகத்தில் அடித்த வெளிச்சம் ரயில் வண்டியின் சர்ச் லைட் வெளிச்சம் அல்ல உச்சி வேலை சூரியனின் வெயில் வெளிச்சம் என்பதையும் தெரிந்து கொண்டான் உதய நேரத்தில் தான் அந்த பாழும் கோட்டைக்குள் பிரவேசித்து அதிகமாக இடியாமல் இருந்த வசந்த மண்டபத்தில் படுத்த விஷயமும் நினைவுக்கு வந்தது ஆனால் அதுவரையில் அவன் கண்ட காட்சி அடைந்த அனுபவம் எல்லாம் தூக்கத்திலேயே கண்ட மாயக்கனவா இல்லை இல்லை ஒரு நாளும் இல்லை ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு அனுபவமும் பிரத்யட்சமாக பார்த்து உணர்ந்து அனுபவித்ததாக வல்லவா தோன்றின அவ்வளவும் வெறும் கனவாகவோ குழம்பி போன மூளையின் விசித்திர கற்பனையாகவோ இருக்க முடியுமா அல்லது உண்மையிலேயே முன்னொரு பிறவியில் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் அவ்வளவு தெளிவாக நினைவுக்கு வந்தனவா இத்தகைய மனக்குழப்பத்துடன் குமாரலிங்கம் சுற்றும் முற்றும் பார்த்தபோது பாழடைந்த கோட்டையில் மனிதர் நடந்து நடந்து ஏற்பட்டிருந்த ஒற்றையடி பாதை வழியே தலையில் கூடையுடன் ஒரு இளம்பன் வருவதை கண்டான் அந்த காட்சி அவனுடைய நெஞ்சின் ஆழத்தில் மகிழ்ச்சியையும் அடிவயிற்றில் திகிலையும் உண்டாக்கியது இக்காரணத்திலோ மகிழ்ச்சியை காட்டிலும் திகில் அதிகமாயிற்று தன்னுடைய நிலைமையும் ஞாபகத்துக்கு வந்தது அதே நேரத்தில் பிரிட்டிஷ் அதிகார வர்க்கத்தின் உற்றர்கள் தன்னை நாலாவக்கத்திலும் தேடிக் கொண்டிருப்பார்கள் இச்சமயம் தான் அந்த பாழும் கோட்டையில் உட்கார்ந்திருப்பதைப் பார்த்தால் அந்தப் பெண் ஏதாவது கேட்கக்கூடும் தான் ஏதாவது பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அதனால் என்ன விழையுமோ என்னவோ அவள் கண்ணில் படாமல் மறைந்து கொள்வதற்கும் அப்போது நேரமில்லை பின்னே வேறு என்ன செய்யலாம் மறுபடியும் அங்கேயே படுத்து தூங்குவது போல பாசாங்கு செய்வதுதான் சரி அந்த பெண் தான் தூங்குவதை பார்த்துவிட்டு பேசாமல் தன் வழியே பிறகு எழுந்து மேலே தான் செய்ய வேண்டியது என்னவென்பதை பற்றி தீர்மானித்துக் கொள்ளலாம் இவ்விதம் முடிவு செய்து கொண்டு குமாரலிங்கம் மறுபடியும் அந்த பழைய வசந்த மண்டபத்தின் குரட்டில் படுத்தான் இரண்டு கண்களையும் இறுகி மூடிக்கொண்டான் அத்தியாயம் தொடரும்